நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரம் ஏறி கல் இறக்கி போராட்டத்துல இறங்கினாரு. அந்த போராட்டம் குறித்து தான் இன்று சோசியல் மீடியா முழுசும் அபகரிச்சுக்கிட்டு இன்னைக்கு அதை குறித்தன விமர்சனங்கள் தான். ஒன் சைடு அவருக்கு சாதகமாக இருப்பவர்கள் கல் இறக்கினால் என்ன தவறு என்று அந்த மாதிரி கேள்வியும், கல் இறக்குவதனால் என்ன ஆபத்து இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதனால என்ன மாதிரி விளைவுகள் பின் விளைவுகள் ஏற்படும் என்று அது குறித்தன விளக்கத்தையும் பல்வேறு சோசியல் மீடியாக்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வச்சு வராங்க. இந்த காணொலியிலேயே நம்மளுடைய பார்வையில கல் இறக்குவதனால் என்னென்ன ஆபத்துகள் இருக்கு, அது நன்மையா தீமையா என்று அந்த கோணத்துலதான் இப்ப நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த கல் இறக்குவதனால் அவர் சொல்றாரு, சீமான் சொல்றாரு, இது வந்து சங்க காலத்துல இருந்தே இருக்கு என்று சொல்லி சங்க பாடலை மேற்கோள் காட்டி, அதனால இது என்னுடைய உணவு, பாரம்பரிய உணவு, என்னுடைய உரிமை, இதை யார் தடுத்தாலும் நான் இறக்கியே தீர்வேன் என்று சொல்லி ஒரு கொடுவாளை தூக்கி வச்சு யார் தடுத்து பாருங்க, என்ன பண்றேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுவா வச்சுக்கிட்டு மிரட்டுவாரு. இப்போ நம்ம வந்துட்டு பிள்ளைகள் தப்பு செஞ்சாக்க பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாங்க, அதே மாணவர்கள் தப்பு செஞ்சாக்க ஆசிரியர்கள் கண்டிப்பாங்க, திருத்துவாங்க. தொண்டர்கள் தவறு செஞ்சா தலைவர்கள் வந்து சுட்டி காட்டுவாங்க, திருத்துவாங்க. ஆனா நீங்க கல் இறக்கும் போராட்டம் அறிவிச்சீங்க, அஹ் கல் இறக்கி கல் குடிப்பது என்னுடைய உரிமை என்று சொன்னீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா நீ யார் தடுத்தாலும் நான் வந்து வெட்டுவேன் என்று கொடுவாளை காட்டி வன்முறையில இறங்குறீங்க பாருங்களேன், அதுதான் உங்களுடைய அந்த தம்பிகளுக்கு இளைஞர்களுக்கு நீங்க வன்முறையை தூண்டும் விதமாக அந்த போராட்டத்துல வந்து பேசியிருக்கீங்க. நீங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி உங்களை சுத்தியே மீடியோ பவர் இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து இஷ்யூ ஆக்கிக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு உண்டான அந்த அரசியல் ட்ரெண்டாக இருக்குது. இப்ப நாம வந்து இந்த கல் குடிக்கிறதுனால என்ன நன்மை என்ன தீமை என்று பார்ப்போம். அதாவது பொதுவா பனைமரக்கல் குடிப்பது என்பது ஆஹ் நல்லதுதான், அது இறக்குன உடனே அந்த கல்லை குடிச்சா நல்லதுதான். ஆனால் இறக்குன உடனே தான் அதை குடிப்பாங்களா? அப்படி இப்ப வந்துட்டு மதுவுக்கு பதிலா தான் கல் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. மதுவை ஏன் குடிக்கிறாங்கனாக்கா அதுல வந்து போதை வருது. உழைப்பாளர்கள் வந்து சாராயத்தை குடிச்சாக்க அந்த போதையினால அவங்களுடைய வலி மறுக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா அந்த மலம் அள்ளும் தொழிலாளர்கள் அந்த மலம் மலம் அள்ளுறதவே நம்ம வந்து எந்திரம் வச்சுதான் அள்ளணும், எந்திரத்தை பயன்படுத்தணும், மனிதர்களை இறக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அதை தான் வந்து அரசாங்கமும் வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்குது, கோர்ட்டும் அதான் உத்தரவிட்டு இருக்கு. ஆனாலும் அங்கங்கும் இந்த துப்புரவு பணி செய்யக்கூடிய தோழர்கள் அவங்களுடைய அந்த வலிய போக்குறதுக்கு மது குடிச்சிட்டு தான் போயிட்டு இறங்குறாங்க, அந்த பணியை செய்யறாங்க. அதே போலதான் உழைக்கும் தோழர்கள், பாட்டாளி மக்கள், கொத்து வேலை செய்யறவங்க, ரோட்டு வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய வலிய போக்குறதுக்காக தான் மதுவே குடிக்கிறாங்க. ஏன்னா போதையில வந்து அந்த வலி தெரியாது, வேலையை செஞ்சுட்டு வந்து குடிச்சிட்டு படுத்துக்குவோம் என்று சொல்லி அந்த வலிய மறக்கடிக்கிறதுக்காக வேண்டிதான் மது குடிக்கிறாங்க. அப்போ அதுக்காக மது குடிக்கும்போது கல்லுல வந்து இவங்க எந்த ஒரு ஆபத்து இல்லை, கல்லுக்கு போதை இல்லை என்று சொல்லி ஒரு பக்கம் அது வந்து இயற்கை உணவு, என் உணவு என் உரிமை என்று சொல்றாங்க. சங்க காலத்துல இருந்து அது குடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ போதை இல்லாத உணவை எப்படி குடிப்பாங்க? இதனால வந்து பல உழைக்கும் பாட்டாளிகளுக்கு இந்த கல்லு குடிச்சா எப்படி வலி மறக்கப்படும் என்ற ஒரு கேள்வி வருது. இல்ல Seeman அவர்கள் கூற்றுப்படி கல்லுல போதை வருது, குடிக்கலாம், அதனால பாட்டாளி மக்களோட வலியும் வேதனையும் மறக்கப்படும். அப்படி என்றால் இந்த கல் அங்க மகளிர்கள்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க, மகளிர் குடிக்கிறாங்க, எல்லாருமே அந்த கல்லை இறக்கி குடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க பாருங்க, மகளிருங்கெல்லாம் குடிக்கிறாங்க, மகளிர், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே குடிக்கிறாங்க. இந்த கல்லால போதை வரும்னு சொல்றாங்களா, போதை வராதுன்னு சொல்றாங்களா? இது மருத்துவ ரீதியா தான். எந்த ஒரு மருத்துவரும் கல் குடிக்கலாம் என்று இதுவரைக்கும் சொன்னது கிடையாது. கல் குடிக்கலாம், இது உடம்புக்கு நல்லது என்று இதுவரைக்கும் சொன்னது கிடையாது. ஆனாலும் கல் குடிக்கிறத தடை விதிக்க கிடையாது அரசாங்கம். விற்பனைக்கு மட்டும்தான் தடை விதிச்சிருக்காங்க. ஆஹ் இப்ப தென்னை மரம் நம்ம இங்க எங்க வீட்டுல இருக்குன்னா நாங்க கல் இறக்கி குடிக்கலாம், அதை வந்து யாரும் தடை விதிக்கல, அரசாங்கம் தடை விதிக்க கூடாது. அது விற்பனையை தான் தடை விதிச்சிருக்காங்க. ஏன் விற்பனையை தடை விதிச்சிருக்காங்கனாக்க, கல்லை இறக்கி பனை மரத்துல இருந்தோ தென்னை மரத்துல இருந்தோ கல்லை இறக்கி விற்கும் போது அந்த போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகவும் அதுல தண்ணி அதிகமாக எக்ஸ்ட்ரா இப்ப ரெண்டு ரெண்டு லிட்டரு கல் இறக்குனமாக்க ஏறக்குறைய பதினஞ்சு இருபது லிட்டரு அளவுக்கு தண்ணி அதுல மிக்ஸ் பண்ணி அதுல ரசாயன கலவைகளை கலந்து அதன் மூலமாக போதையை ஏத்துறாங்க என்பதனால்தான் அது வந்து விற்கக்கூடாது என்று அரசாங்கம் வந்து தடை விதிச்சிருக்கு. குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருக்கிற மரத்துல இருந்து கல் எடுத்து குடிப்பதற்கு தடை கிடையாது, விற்பனைக்கு மட்டும்தான் தடை. அதுவும் ஏன் தடை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தந்தை பெரியார் அவர்கள் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தும் போது அவர் தோப்புல இருந்த ஆயிரக்கணக்கான தென்னந்தோப்பு மரங்களை அவர் ஏக்கர் கணக்குல ஏறக்குறைய ரெண்டாயிரம் மூவாயிரம் மரங்களை வெட்டி அழிச்சாரு. ஏன் அழிச்சாருனாக்க இந்த மரம் இருக்கிறதுனால தானே இவங்கெல்லாம் கள்ளு குடிச்சுட்டு வேலைக்கு போகாம இப்படி இவங்க வந்து கெட்டு அழிஞ்சு போறாங்க, இதனால மரணங்கள் ஏற்படுகிறது என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தினாரு. இவர் நடத்தி சிறைக்கு போனதுக்கு அப்புறம் அன்னை நாகம்மை அவர்களும் கண்ணம்மா அவர்களும் சேர்ந்து தந்தை பெரியார் விட்ட பணியை இவருங்க தொடர்ந்து அந்த மறியல் போராட்டத்தை நடத்தும் போது இந்த போராட்டத்தை தடுக்க முடியல, நிறுத்த முடியல என்று போலீஸ்க்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. அப்போ வந்து காங்கிரஸ்ல இருக்காரு, காங்கிரஸ் கட்சியோட தலைவர் பெரியாரு, காங்கிரஸ் கட்சியோட தேசிய தலைவர் மகாத்மா காந்தி. அப்போ இந்த போராட்டத்தை தடுக்க முடியல, நிறுத்த முடியல என்ற உடனே இவங்க அரசாங்கம் போயிட்டு காந்தியார்கிட்ட பேசுறாங்க, இந்த போராட்டத்தை நிறுத்த சொல்லுங்க என்று கேட்கும்போது அப்ப காந்தியார் வந்து பெரியார்கிட்ட பேசுறாங்க, இந்த போராட்டத்தை நிறுத்தணும்னு. அது என் கையில இல்ல, அங்க ரெண்டு பெண்கள் தலைமையேற்று நடத்திட்டு இருக்காங்க, அவங்க மனசு வச்சாதான் இந்த போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று பெரியார் சொல்லிட்டாரு. அப்போ காந்தி தான் வந்துட்டு நாகம்மையார்கிட்டையும் கண்ணம்மா அம்மையார்கிட்டையும் பேசுறாங்க. அப்படி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் பண்ணி தடுத்து நிறுத்த அந்த மாதிரி எல்லாம் போராட்டங்கள் நடந்தது வரலாற்றுல. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மதுவிலக்கு மாநிலம் என்று ராஜாஜி அவர்கள் அறிவித்தாரு. அப்பையும் மதுவிலக்கு இருந்தது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல ஒன்றிய அரசாங்கம் மதுவிலக்கு மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி வழங்கப்படும் என்று அறிவிச்சாங்க. அப்போ இங்க வந்து தமிழ்நாட்டுல கலைஞர் அரசு இருந்தது, குஜராத் மாநிலத்திலையும் மதுவிலக்கு இருந்தது. அப்போ கலைஞர் போயிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இந்த மாதிரி ஏற்கனவே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல மதுவிலக்கு ஏற்கனவே அமல்ல தான் இருந்தது. அதனால எங்களுக்கு சிறப்பு சலுகை அந்த நிதி கொடுங்க, தமிழ்நாடு அரசு நிதி பற்றாக்குறையில இருக்கு என்று கேட்கும்போது, இப்ப கரண்ட்ல மதுவிலக்கு அமல்படுத்தினா தான் நாங்க நிதி கொடுப்போம், கொடுக்க முடியாது என்று சொல்லிடுச்சு ஒன்றிய அரசாங்கம். அப்போ நிதி நெருக்கடி அதிகமாக இருந்ததாலும் மற்றும் பல்வேறு காரணங்களுக்காகவும் வேற வழி இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல மது தளர்வு கொடுத்தாரு கலைஞர். ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுலயே மீண்டும் அவரே மதுவிலக்கு கொண்டுட்டு வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு நாங்க மதுவிலக்கு அறிவிச்சிட்டோம், எங்களுக்கு அந்த சிறப்பு நிதியை கொடுங்க என்று அப்பயே எழுவத்தி நாலுலயே அவரே கொண்டுட்டு வந்துட்டு அவரே மீண்டும் மதுவிலக்கு அறிவிச்சு அதை ரத்து பண்ணிட்டார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல MGR வர்றாரு, மதுவிலக்க மீண்டும் கொண்டுட்டு வர்றாரு, தளர்வு ஏற்படுத்துறாரு. கொண்டுட்டு வரத்தோட மட்டுமல்லாம இந்த சாராய கடைக்கும் தளர்வு ஏற்படுத்திவிட்டு பிறகு மீண்டும் அவரே சாராய கடைக்கும் இந்த கல்லுக்கும் ரத்து பண்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. ஏன்னா இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள், கல்லு குடிக்கிறதுனால பல்வேறு பிரச்சனைகள், ரெண்டாவது வந்துட்டு பனை மரங்கள் எங்கெங்க இருக்கு என்று கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு வந்து நிர்வாகம் பண்ண முடியாது, அதனால வந்து மரணங்கள் அதிகமா ஏற்படுது, ரசாயன கலவைகளை கலந்து நிறைய மரணங்கள் ஏற்படுது, பார்வை இழப்பு ஏற்படுது. ஏறக்குறைய இந்த கள்ளச்சாராயம் போலதான் இப்போ கள்ளக்குறிச்சியில கூட கள்ளச்சாராயம் குடிச்சு பதினஞ்சு இருபது பேர் இறந்தாங்க, பார்வை இழப்பு ஏற்படுது. இதை வந்து கண்காணிக்க முடியல. பனை மரங்கள் அங்கொன்னு இங்கொன்னுமா எங்கெங்கயோ இருக்கும், வில்லேஜ் பக்கம் எங்க இருக்கு அது அதை வந்து பார்த்து கண்காணிக்க முடியாது என்பதனால கல்லுக்கு தடை விதிச்சாங்க. அப்ப அதுவும் திமுக அரசாங்கம் விதிக்கல, MGR ஆட்சி காலத்துல கல்லுக்கு தடை விதிச்சாங்க. இந்த நிர்வாக பிரச்சனை இருப்பதனாலதான் அதை வந்து திமுக அரசாங்கமும் பின்பற்றுகிறது. ரசாயன கல் போட்டு வித்துட்டாக்க மனித உயிர்கள் அதிகம் சேதாரம் ஏற்படுகிறது, உயிர் போகுது, கண் பார்வை போகுது, உடல்நிலை பாதிக்கப்படுது என்பதனாலதான் MGR ஆட்சி காலத்திலேயே அதை வந்து ரத்து பண்ணுனாங்க. அப்ப ரத்து பண்ணுனதை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. இடையில திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலத்துல கல்லு இறக்குவது குறித்து ஒரு கமிஷன் ஒண்ணு அமைச்சாங்க. அந்த கமிஷன் அறிக்கை வருவதற்குள்ள ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி வந்துருச்சு. அதிமுக ஆட்சி வந்தும் அந்த கமிஷன் அறிக்கையை அப்படியே கிடப்புல போட்டாங்க. திமுக அரசாங்கமும் அந்த கமிஷன் அறிக்கையை கிடப்புல போட்டாங்க. இப்போ Seeman வந்து கல் எனது உரிமை, எனது உணவு, எனது உரிமை என்று சொல்றாரு. இந்த கட்டமைப்பு எப்படி அதை வந்து சரி பண்ண முடியும்? ரசாயன கலவை இப்போ டாஸ்மாக்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துல இருந்து உற்பத்தியாகி வெளிவரக்கூடிய அந்த மது எல்லாமே சரியான பரிசோதனை பண்ணி உரிய முறையில அது வந்து வெளியே வருது. அதுவே வந்து அளவுக்கு அதிகமா கட்டுப்பாடு இல்லாம குடிச்சாக்க டே நைட் குடிகாரங்களா இருக்கிறவங்களுக்கு அதுவும் கணையம் பாதிப்பு ஏற்பட்டு அதுவும் உயிரிழப்பாகுது. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு அளவோட குடிக்கணும் என்பதுதான் அரசாங்கத்தோட விழிப்புணர்வு. அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, கட்டுப்பாடோட குடிங்க, உயிர் ரொம்ப முக்கியம், பாதுகாப்பாக இருங்க என்று சொல்லி அரசாங்கம் வலியுறுத்திட்டு தான் இருக்குது. ஆனா தொடர்ந்து எதிர்கட்சிகள்லாம் ஏதோ திமுக அரசாங்கம் வந்துதான் மது என்பதை கண்டுபிடிச்சது போல பேசிட்டு இருக்காங்க. இது சங்க காலத்துல இருந்து மக்கள் குடித்து பழக்கப்பட்டு வந்ததை திடீர்னு நிறுத்தினாக்க அவங்களுக்கு அதுவும் உயிர் இழப்புகள் அதிகம் ஏற்படும் என்பதனாலதான் இந்த மது வந்து தொடர்ந்து டாஸ்மாக் நிறுவனம், டாஸ்மாக கொண்டுட்டு வந்ததே எம்ஜிஆர் தான். அதுக்கு கட்டமைப்பை உருவாக்குனது அம்மையார் ஜெயலலிதா. அப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு ஏதோ ஸ்டாலின் தான் கொண்டுட்டு வந்தாரு என்பது போல போலியான ஒரு பிம்பத்தை மக்கள்கிட்ட கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இப்போ சீமான் வந்து கள் குடிக்கிறத இறக்கணும், அதை வந்து மீண்டும் கொண்டுட்டு வரணும் என்று சொல்றவரு, அவர் ஏதோ சாராயம் குடிக்காத ஒரு மாதிரியே நல்ல ஒரு மாதிரியே அவர் பல கூட்டங்கள்ல கா சாராயம் குடிச்சுட்டு மேடை ஏறி பேசியிருக்கிறத நம்மளே அந்த காணொலியை காட்டியிருக்கோம். பல முறை அவருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்க, எல்லாத்துக்குமே தெரியும் அவர் ஒரு மது வெறியர்னு, சாராய வெறியர்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது முதல்ல நீங்க வந்துட்டு பாரம்பரிய உணவு வேணும், கல்லு வேணும் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க முதல்ல அந்த சாராயத்தை குடிக்காம இருக்கணும் இல்ல? அது என்ன நீங்க குடிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு வந்துட்டு இதைத்தான். அது ரெண்டாவது எதுக்காக இந்த ட்ரெண்ட் அடிக்கிறாருன்னு பார்த்தா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு இருந்தாரு. தமிழ் தேசியம்னா திமுக தவிர தமிழுக்கு நல்லது செய்யறதுக்கோ, தமிழ் பற்று, தமிழை காப்பாத்துறதுக்கோ இங்க திமுக வந்து தமிழை கையில எடுத்துதான் இந்தி திணிப்பை எதிர்த்து ஒழிச்சிட்டு தான் திமுக ஆட்சிக்கே வந்தது. இந்தியை விரட்டிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் என்னைக்கு ஹிந்தின்ற பாம்பு வருதோ அப்பெல்லாம் அடிச்சு விரட்டுறது தான் திமுகவோட வேலை. அது அவருக்கு கை கொடுக்கல. அவர் வந்து இந்த விஜயலட்சுமி பிரச்சனையில பெருசா சிக்கி அந்த கட்சியோட பேரு டேமேஜ் ஆனதுனால எப்படி நம்மளை வந்து புதுப்பிச்சுக்கிட்டு, ஒண்ணு விஜயலட்சுமி பிரச்சனை, இன்னொன்னு நடிகர் விஜய் வந்ததுக்கு அப்புறம் அவரும் பெரியாரா சொல்றாரு, நான் தமிழர் கட்சியில இருக்கிற இளைஞர் அங்க போறத தடுக்கணும், நிப்பாட்டணும் என்பதற்காக அந்த இளைஞர்களை நம்ம கிட்டயே தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி என்று பிளான் பண்ணி வித்தியாசமான போராட்டம், கல்லு இறக்கம் போராட்டம் அறிவிக்கிறாரு. அவர் பனைமரம் ஏறுறத பாத்தீங்களா? அவர் ஏறுறத நெட்டிசன்கள் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா பனைமரம்னா அப்படிதான் ஏறி ஆகணும். பாருங்க, ஒரு ஏணி மாதிரி கயிறு கட்டி அதுல ஏறி இறங்குறாரு. அதுல பனை மரத்துல ஏறணும்னா அதான் வழி. அதை பத்தி நம்ம வந்து பேச விரும்பல. ஒரு ரெண்டு பேரை உதவிக்கு வச்சுக்கிட்டு ஏறி கல் இறக்கி குடிக்கிறாரு. சரிங்களா? இப்படி மது ஒழிக்கணும், மது கடைகள் இருக்கக்கூடாது என்று பேசுறவரு முதல்ல அவரு குடிக்காம இருக்கணும். அவரு குடிக்காம இருந்துகிட்டு அவருடைய தம்பிகளை குடிக்க கூடாது, குறைந்தபட்சம் நம்ம என் கட்சியில உறுப்பினர் ஆகணும்னா மது குடிக்க கூடாது அப்படின்ற குறைந்தபட்ச அஜெண்டா போட்டாவது கட்சி நடத்தணும். முதல்ல அவர் குடிக்காம இருக்கணும். அப்படி இல்லாம அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகாம இருக்கணும் என்பதற்காக இப்படியெல்லாம் ஒரு டிராமாவை போட்டுட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து கல் இறக்கும் போராட்டம் அறிவிச்சிட்டாரு. அடுத்தது ஆடு மாடுகளை கூட்டி ஒண்ணு திரட்டி போராட்டம் இருக்கிறேன் என்று சொல்றாரு. எந்த விவசாயிகளாவது இது வரைக்கும் எனக்கு மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, ஆடு மாடுகள் வளர்த்துறதுக்கு இடம் இல்லை, எந்த விவசாயிகளாவது இது வரைக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்களா? அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அவர் ஆட்சி காலத்துலதான் முதன் முதலாக இலவச மின்சாரம் கொடுத்து விவசாய கடனை ஏழாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி காலத்துல ஏழாயிரம் கோடி விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சாரு. இப்ப இருக்கிற நம்ம முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஆண்டுக்கு ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு அந்த மும்முனை மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்று சொல்லி அதையும் அறிவிச்சு அதையும் செயல்படுத்திட்டு இருக்காரு. விவசாயத்துக்குன்னு தனி பட்ஜெட் போட்டது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான். இந்த மாதிரி விவசாயத்தை எப்படி நம்ம இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக கொண்டுட்டு போகணும்ட்டு பல்வேறு திட்டங்கள் அறிவிச்சு அதுக்கான நிதி அதிகமாக ஒதுக்கீடு செய்து விவசாயிகள் வாழ்க்கையில மேம்பட இன்னைக்கு கூட கல்லெண்ணெயில திருச்சியில வந்து தண்ணியை திறந்து விட்டது முதன் முதலாக இப்பதான் இந்த முதல்வர் தான். அதே போல ரெண்டு நாளைக்கு முன்னாடி குறித்த நேரத்துக்கு மேட்டூர்ல வந்து தண்ணிய பன்னெண்டாம் தேதி வந்து திறந்து விட்டு போனாரு. அப்படி விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய வேலையை சரியான நேரம் பார்த்து அந்த செஞ்சிட்டு இருக்கிற இந்த அரசாங்கத்துக்கிட்ட இந்த நாடகம்லாம் எடுபடாது. ஏன்னா அவரு வந்துட்டு ஏற்கனவே ஆடு மாடு மேய்க்கிறத கவர்மெண்ட் வேலையா அறிவிப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தா அறிவிப்பேன்றாரு. நீங்க ஆடு மாடு மேய்க்கிறத கவர்மெண்ட் வேலையா அறிவிச்சிட்டா அதுக்கு எதுக்கு படிப்பு? அப்ப நீ சொல்லாம சொல்ற நீ படிக்காத அப்படி அப்படிங்கிறதுக்காக படிக்காம நான் உனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கொடுத்துட்றேன். ஆடு மாடு மேய்க்கிறத நான் வந்து குறைய சொல்லலை, அதுவும் தொழில் தான். ஆனா எல்லாருமே படிக்கணும் என்பதுதான், எல்லாருமே படிக்கணும், கல்வி அறிவு பெறணும், எல்லாருமே வந்து பகுத்தறிவோட இருக்கணுங்கிறது தான் திராவிட இயக்கத்தோட கொள்கை. அப்படி இருக்கும்போது ஆடு மாடு மேய்க்கிறத கவர்மெண்ட் வேலையை மாத்திட்டா அப்போ இந்த மளிகை கடை வியாபாரிகள், பற்ற வேலை பாக்குறவங்க, கொத்து வேலை பாக்குறவங்க, இவங்களெல்லாம் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவங்கள அவங்க வேலையெல்லாம் கவர்மெண்ட் வேலையை மாத்திடுவீங்களா? எலக்ட்ரீசியன் வேலை செய்யறவங்க இவங்களுக்கெல்லாம் நீங்க கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவீங்களா? அப்போ இது வந்து படிக்கிறவங்கள படிக்க விடாம மீண்டும் நீ வந்து ஆடு மாடு மேயின்னு சொல்ற வேலை. இது வந்து பிஜேபியோட அஜெண்டா கொள்கை, படிக்க விடாம தடுக்கிறது. அப்ப மீண்டும் நீ வந்து ஆடு மாடு மேயி, ஏற்கனவே அப்படி சொல்லி நீ வந்து இளைஞர்களை உன் தொண்டர்களை வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்ற. ஆனா உங்க பிள்ளைங்களை ஃபாரின் ஸ்கூல்ல படிக்க வச்சு லட்சக்கணக்கான பணம் செலவு பண்ணி அவங்கள வந்து ஹைஃபையான வாழ்க்கை வாழ வைக்கிறீங்க. அப்போ முன்னுக்கு பின் முரணாக பேசுற நீங்க எப்படி நீங்க வந்து ஒரு சரியான இதை ஒரு திமுகவுக்கு உங்களால டஃப் கொடுக்க முடியும்? சமூக நீதினா சமமா பேசணும் இல்லையா? அப்போ உங்களுடைய இந்த விவசாய போராட்டம், இந்த கல் இறக்கும் போராட்டம், ஆடு மாடு மாநாடு, இதையெல்லாம் திமுக கிட்ட எடுபடாது. ஏன்னா சமூக நீதிக்காகவே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே ஒரு கட்சி இயங்குது என்றால், செயல்படுது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்திய ஆட்சி கட்டில் அமர்ந்தது இந்திய விரட்டி அடிச்சுட்டு தான். திமுக கிட்ட மொழி கொள்கை எடுபடல மற்றும் சமூக நீதி கொள்கை எடு எடுபடலை என்பதனால மக்களை திசை திருப்புறதுக்காக, இளைஞர்களை திசை திருப்புவதற்காக புதுசா ஒரு போராட்டம்னு முன்னெடுக்கிறாரு. கண்டிப்பா அது எடுபடவே எடுபடாது. ஏன்னா அனைத்து தரப்பு மக்களுக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் செயல்பட்டு இருக்கிற இந்த முதல்வர், நம்ம திராவிட மாடல் முதல்வர், எங்களுடைய முதல்வர் மிகவும் சிறப்பா ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. சீமான் பாய்ச்சா இங்க பலிக்காது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க சீமான் கல் இறக்குவது குறித்து அவர் பேசுவது, கல் இறக்குவது உண்மையிலேயே மக்களுக்கு நன்மையா தீமையா, அதனால் என்ன நன்மை என்ன தீமை என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.